அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரபு நாடுகளுக்கிடையே தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காசா பாலஸ்தீன் யுத்தம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இடையிலே பஹ்ரைனில் ஒரு மாநாடு நடந்தது. அதை அவர்கள் முஸ்லிம் நாடுகளினுடைய மாநாடு என்று பெயர் வைக்காமல் பஹ்ரைன் அரப் சப்மிட் என்று பெயர் வைத்தார்கள். அதாவது பஹ்ரைன் அரபு ஒன்று கூடல் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு இன்னும் இந்த அரபு மோகம் போகவில்லை. ஏனென்று சொன்னால் உலகத்தில் இன்று இருக்கக்கூடிய முஸ்லீம்களில் 20% தான் அரபுக்கள், மீதி எல்லோரும் அரபுக்கள் அல்லாதவர்கள். அவர்கள் தான் இன்று இந்த உலகை தூக்கி பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். இவங்க ஒரே அடியாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் விலை போனவர்கள். காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போல, இவர்கள் ஆட்சியில் இருப்பது ஜனநாயக முறைப்படியும் இல்லை, இஸ்லாத்தின் முறைப்படியும் அல்ல. ரெண்டு நேரெதிரான கொள்கையும் அவர்களுக்கு எதிரானது. ஆக இவர்கள் தங்களுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு அமெரிக்காவையும் அதை ஊட்டி வளர்க்கிற இஸ்ரேலையும் அடிபணிந்து தான் வாழ வேண்டும் என்ற முடிவில் இருப்பவர்கள். ஆனால் இந்த அரப் சப்மிட்ல அவங்க எடுத்திருக்க சில முடிவு இந்த போராளிகள் இவர்களிடையே சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது, என்பதை தெளிவுபடுத்துகிறது. ஏற்கனவே நான் எகிப்தை பற்றியும் UAE என்ற ஐக்கிய அரபு அமீரகத்தை பற்றியும் சொல்லிவிட்டேன். எகிப்தில் ரஃபாவை இஸ்ரேலும் ரஃபாவும் UAEன்னு சொல்லக்கூடிய அரபு நாடுகளுடைய ஐக்கிய அமீரகமும் சேர்ந்து நிர்வகிப்போம் ரஃபா பார்டரை அப்படின்னு சொல்லும்போது எகிப்து தெளிவாக நான் வரமாட்டேயா, எங்கள் ரெண்டு பேரையும் கையில் வச்சுக்கிட்டு நீ ரஃபா பார்டரை கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்க்குற, அது பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது, பாலஸ்தீனர்கள் தான் அதை நிர்வகிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டது. ஆனால் போராளிகள் குழுவை சொல்லலை, அது பாலஸ்தீனர்களுக்கு என்று சொல்லிவிட்டது. அடுத்து இந்த அரபுகள்லாம் ஒன்று கூடி தீர்மானம் போட்டிருக்காங்க. அது எல்லாமே நம்ம வந்து தெரிந்து இட வேண்டியதான். அது சிலவற்றை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதல்ல அவங்க காசாவில் இஸ்ரேலு செய்யக்கூடிய படுகொலைகளை கண்டித்து இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய தைரியம் வேணும். ஏன்னா நெதன்யாகு எடுத்தவொடனே மிரட்டினா, அரபு நாடுகளை நாங்கள் இந்த யுத்தத்தை முடிச்சுட்டு உங்களை வந்து கவனிச்சுக்கிட்டோன்னு கத்தரையே மிரட்டினான். ஆனால் இப்போ நெஞ்ச நிமித்தி கண்டிக்கிற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய மாற்றம். அதுக்கு பிறகு Israeli aggression in Gaza must come to an end. காசாவில் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இன்னும் கொஞ்சம் அவங்க தைரியமாக இருக்கிறாங்க என்பதை காட்டுகிறது. இவங்க போதுமான அளவுக்கு எதையும் செய்யலை. ஒரு எதிர்பார்க்கப்பட்ட 1% உதவியை கூட அவர்கள் செய்யவில்லை. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் திருந்திருக்கிறத ஒரே அடியாக சவுட்டி தள்ள முடியாது. ஏன்னா அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிலிருந்து வெளியிலே வருவது என்பது அவர்களுக்கு அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. அதனால இப்போ அக்ரஷன்னு சொல்லிட்டாங்க காசால. அதில் the demand for withdrawal of Withdrawal of Israel from Palestine. முதல்ல காசால இருந்து வெளியே போகணுமா, பிறகு பாலஸ்தீன்ல இருந்து வெளியே போகணுமா? இது அவர்களுடைய கொஞ்சமும் எதிர்பார்க்காதது. அடுத்தது ஹியூமானிட்டேரியன் எய்டை உள்ள கொண்டு வரணும், உருவா போன்ற அமைப்புகளை செயல்பட விடணும். இப்படி ஒரு பெரிய அளவில் இல்லாட்டாலும் கொஞ்சம் எங்களாலே நெஞ்சு நிமித்தி நிற்க முடியும் என்பதை காட்டியிருக்கிறார்கள். அவங்க சொல்லாதது தனி பாலஸ்தீன நாடு வேண்டும். இப்போ உலகத்தில் உள்ள பல நாடுகள் சேர்ந்து மே 21 தனி பாலஸ்தீனத்தை நாங்கள் அறிவித்து விடுவோம்னு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் அதை நாங்கள் வரவேற்கோம்னா அதை பற்றி ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அது இன்னும் அவர்கள் அடிமையாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் இது இஸ்ரேல் வந்து அதனுடைய ரைட் டு டிஃபென்ஸ், அதுக்கு தன்னை பாதுகாத்து கொள்ள உரிமை இருக்கிறது. அதனால தான் காசால போய் படுகொலை செய்கிறதுங்கிற வார்த்தையை சொல்லலை. ரைட், இதுக்கு முன்னாடி Israel has right to defence America வாந்தி எடுத்த அந்த வார்த்தையை இவர்களும் விழுங்கி திரும்ப வாந்தி எடுத்து கொண்டு இருந்தார்கள். அதை நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சண்டித்தனமும் இடையில ஒரு குளறுபடியும் பண்ணியிருக்காங்க. ஈரானுக்கு சொந்தமான பல தீவுகளை விடுவிக்க வேண்டும், அது அரபுகளுக்கு சொந்தமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை ஈரான் ரொம்ப மைல்டாக கண்டிச்சிருக்கு. இந்த மாதிரி சண்டைகள்லாம் இப்போ நேரம் இல்லை, பேசாத இருங்கன்னு சொல்லியிருக்கு. அதே போல் அவர்கள் இந்த மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் ஒரு நாடு வேண்டும் என்பதை விட்டது போல அவர்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டதாக தெரியவில்லை. அதை பற்றியும் ரொம்ப பெருசாக அதில் உள்ள அட்டூழியங்கள் நிற்க வேண்டும் என்று தங்களுடைய தீர்மானத்தில் சொல்லி இருக்கலாம். அதை சொல்லலை. ஆனால் ஜோர்டான்ல பல கிளர்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு அவர்கள் ஜோர்டானில் இருக்கக்கூடிய முஸ்லிம் பிரதர்ஹுட் என்று சொல்லக்கூடிய இஹ்வானுல் முஸ்லிமின் இயக்கத்தை குறை சொல்ல முயற்சி செய்கிறார்கள். அதை எல்லோரும் கண்டித்திருக்கிறார்கள். இஹ்வானுல் முஸ்லிமின் இயக்கம் எங்களுக்கும் அந்த கிளர்ச்சிகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் போராளிகளுக்காக, அதாவது இந்த காசாவிலே மடிந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்காக கண்ணீர் வடிக்க ஜோர்டானுடைய மக்கள் காத்திருக்கிறார்கள், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ தங்களால் இயன்றதை செய்ய முனைந்திருக்கிறார்கள் என்பதுதான் அங்கு நடந்த கிளர்ச்சி நமக்கு காட்டுகிறது. இப்படி அரபு உலகத்தையே நிறைய படிச்சு கொடுக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு பிறகுதான் இந்த இஸ்ரேலுடைய ஆதிக்கத்தை முழுமையாக ஒன்றுமில்லாமல் ஆக்க முடியும். அதன் மூலம் அமெரிக்காவினுடைய எடுபிடிகளாக இவர்கள் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. அதை இந்த போராளிகளுக்குள்ள ரொம்ப அழகா செய்துகிட்டு இருக்கிறாங்க. அதை ஈரான் வந்து டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்கு. எல்லா இடத்துக்கும் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலை முன்னேற வேண்டும். அமெரிக்காவின் காலனிகளாக, காலனித்துவ நாடுகளாக இருப்பதிலிருந்த அரபுக்கள் மீள வேண்டும். அக்ஸாவையும் பாலஸ்தீனையும் மீட்க இவர்கள் முன்வர வேண்டும். எதிர்பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.